ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் தாய் உன்னிடத்தில் சிறிது நேரம் பேச வேண்டும். இந்த நேரத்தை எனக்காக ஒதுக்கு. எத்தனை வேலை இருந்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று உன் மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு இந்த சில நிமிடங்களை எனக்காக ஒதுக்கி நான் பேசுவதை இறுதி வரை மனதார நம்பிக்கையோடு உன் செவிகளில் மனதை ஒருநிலைப்படுத்தி கேள் என் தங்கமே. இப்போதாவது நல்வழி உனக்கு கிடைக்கட்டும் என்றுதான் இறுதி நோக்கத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி நான் வரும்போது எத்தனையோ கவலைகளை மனதில் வைத்துக் கொண்டு எத்தனையோ வேலை பளுவில் கேட்க நேரமில்லாமல் பாதியில் கேட்டுவிட்டு தள்ளிவிட்டு செல்கிறாய். தங்கமே, எதையும் முழுமையாக கேட்டால் தானே எதிலும் ஒரு பொருள் கிடைக்கும். பாதியில் விட்டு சென்றால் எதிலுமே நிறைவு கிடைக்காமல் போய்விடாதா? இன்றாவது நிறைவாக இதை கேள். முழுமையாக இதை கேட்டு பலனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போவதை நம் இஷ்டப்படி மாற்றிக்கொள்ளலாம் பிள்ளையே. யாருடைய எண்ணமும் உன் வீட்டிற்குள் அலைபாயாமல், கெட்டவர்களின் கெட்ட செயல்கள் உன் வீட்டிற்குள் வராமல், உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகள் உன் வீட்டை விட்டு வெளியே போக இன்று ஒரு சக்தியோடு நான் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை மட்டும் நீ கேட்டுவிட்டாய் என்றால் தங்கமே, உன் வாழ்வு பொலிவு பெறும். இருளுக்குள் மறைந்து கொண்டு வெளிச்சத்திற்கு வர தயங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை அமோகமான வெற்றியை காணப்போகிறது தங்கமே. எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று நினைத்து உன் எதிரி உனக்கு என்னெல்லாம் செய்தானோ அதுவெல்லாம் அப்படியே அவனுக்கு திரும்பி போகும். உன் வாழ்க்கையில் இனிமேல் யாரும் எந்த செய்வினையும் செய்து விடாமலும், யாருடைய எதிர்மறை எண்ணங்களும் உன் வீட்டிற்குள் வராமலும், கெட்ட மனிதர்கள் உன் வீட்டு வாசப்படி மிதிக்காமலும், அவர்களின் கெட்ட எண்ணங்களும் கெட்ட தீய சக்திகளும் கெட்ட மனிதர்களின் கண்திருஷ்டிகளும் உன்னை அணுகாமல் இருக்க நான் இன்று உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, நான் கொண்டு வந்து விட்டேன். ஆனால் அதை நீ நிஜத்தில் எடுத்து வைக்க வேண்டும். யாரும் உன்னை அணுகாமல் உன் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கத்தான் நான் இன்று ஒரு முடிவோடு வந்திருக்கிறேன். நான் சொல்வதை மட்டும் நீ செய்துவிட்டாய் என்றால் மறுநாளிலிருந்து பார், உனக்கே உன் வாழ்க்கையில் வித்தியாசங்கள் தெரியும். அப்படிப்பட்ட வித்தியாசத்தை உனக்கு நான் ஏற்பாடு செய்து விட்டேன் தங்கமே.
வாழ்க்கையில் எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்பதை தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு அனைத்திலும் இருந்து விடுதலை கொடுக்கப் போகிறேன். எண்ணிய காரியத்தை எண்ணியபடி நிகழ்த்திக் கொள் நீ. வேண்டாதவர்களை விட்டு விலகி நில் நீ. வேண்டும் என்பவர்கள் உன்னை தேடி வருவார்கள் தங்கமே. அதுவும் நல்லவர்களாக மட்டும்தான் இருப்பார்கள். இத்தனை நல்லதும் உனக்கு நடக்கும். உன் வீட்டிற்குள் இருக்கும் கசப்பான அனுபவங்களும் தங்கமே, ஒருவரின் முகத்தை பார்த்தால் ஒருவருக்கு ஆகாமல் சண்டையும் சச்சரவும் இருக்கிறல்லவா, அதையும் விலக்கி காப்பேன் நான். இத்தனைக்கும் நான் சொல்வதை நாளை நீ செய்துவிட்டால் போதும். நாளை மறுநாளிலிருந்து உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். நான் சொல்வதை ஒருமுறை நீ சோதித்துதான் பாரேன். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை வலுப்படுத்து, அதிகப்படுத்து. நாளை என் ஆலயத்திற்கு செல். என் ஆலயத்தில் இருக்கும் திருநீரை ஒரு கைப்பிடி எடுத்துக்கொள். தங்கமே, உன்னுடைய கரங்களினால் ஒரு எலுமிச்சம் பழத்தை என் பாதத்தில் வைத்துவிட்டு அதை என் கைகளிலும் வைக்கச் சொல்லி அதை எடுத்து உன் கைகளில் வாங்கி அந்த திருநீரோடு சேர்த்து உன் வீட்டிற்கு எடுத்து வா. எடுத்து வந்து வெள்ளை துணியில் மஞ்சளை இட்டு அதை மஞ்சள் நிறமாக்கி அதை காய வைத்த பிறகு அந்த காய்ந்த மஞ்சள் நிற துணியில் என்னுடைய திருநீரையும் என் கைகளிலிருந்து வாங்கி வந்த எலுமிச்சம் பழத்தையும் அதில் வைத்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டி அதை உன் நிலைவாசலுக்கு உள்ளே, அதாவது வெளியில் இருந்து உள்ளே காலெடுத்து வைப்பாயல்லவா, அந்த நிலைவாசலுக்கு மேலே அந்த மூட்டையை கட்டிவிடு என் தங்கமே. வீட்டிற்குள், அதாவது நிலைவாசலுக்கு வெளியே அல்ல, உள்ளே உன் தலைக்கு மேல் அந்த மூட்டையை கட்டிவிடு. எந்த எதிர்மறை சக்திகளாக இருந்தாலும், எந்த தீய சக்தியாக இருந்தாலும், உனக்கு யார் எந்த செய்வினை செய்திருந்தாலும், எந்த வினையாக, எந்த கர்மாவாக, எந்த விதியாக இருந்தாலும் அந்த மூட்டையை நீ கட்டியவுடன் உன் வீட்டில் இருந்து அனைத்தும் வெளியே சென்றுவிடும். நல்லது அத்தனையும் உன் வீட்டிற்குள் வரும். அதை நாளை மறுநாள் நீ காண்பாய். நம்பிக்கையோடு செய். அந்த நம்பிக்கையோடு இப்போது உன் அன்னைக்கு உன் விருப்பத்தோடு காணிக்கையை கொடுத்து, நீ கொடுக்கும் காணிக்கையின் மூலம் உன் விதியை மாற்றிக்கொள். தங்கமே, ஒரு முறை இன்று சோதித்து பார். உன் கைகளில் இருந்து என் கைக்கு உன் காணிக்கை வருவதற்குள் உன் தலைவிதி மாறும். இது உன் ஆதி பராசக்தியின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.